என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் இந்த தாயானவள் என்னை கண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னை தொட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கப் போகின்றது. அதற்கான கால நேரம் உனக்கு கூடி வந்து விட்டது. அதனால் என் பிள்ளை இன்று இந்த தாயினுடைய சர்வ நிச்சய வாக்கை நீ தவிர்த்து விடாதே. இன்று தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவு. இந்த இரவில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்ததொரு மாற்றத்தை என் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்றால் அது உனக்கு மன மகிழ்ச்சிதானே. இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களோடு அஷ்டமி திதி நிறைவடைந்து விட்டது. அதன் பிறகு நவமி திதி ஆரம்பமாகின்றது. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற ஏகப்பட்ட விஷயங்களுக்கு உனக்கு பதில் கிடைக்கும் என்று அம்மா ஏற்கனவே சொல்லி இருந்தேன். அதில் ஒரு சில கேள்விகளுக்கு இன்று உனக்கு பதில் கிடைத்து விட்டது. ஆனால் இன்னமும் ஒரு சில கேள்விகள் நீங்காமல் உன் மனதில் நின்று கொண்டிருக்கின்றது. சரியான தீர்வை கொடுக்காமல் அவை இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ இத்தனை காலமும் இழந்து விட்டதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவெல்லாமும் உன் கைகளில் வந்து சேர்வதற்கான ஒரு சில அறிகுறிகள் இப்பொழுதிலிருந்து உன் முன்னால் தென்படும். இனிமேல் நமக்கு இது நடக்கவே நடக்காது, நம் வாழ்க்கையில் இது கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லிக் கொண்டிருந்த என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே இனிமேல் நடக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, எத்தனையோ அனுபவங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த அனுபவங்கள் எல்லாமுமே உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி வைத்தது. ஆனால் இனிமேல் உனக்கு கிடைக்கப் போகின்ற ஒவ்வொரு அனுபவங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்வழிப்படுத்தும். என் பிள்ளை கேட்ட விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். எதற்காக கலங்கினாய் என் பிள்ளை? எதற்காக கண்ணீர் வடித்தாய்? இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் இல்லை என்றுதானே என் பிள்ளை நீ அழுது புலம்பினாய். நான் உனக்கு அதையே கொடுத்து விட்ட பிறகு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே வேதனைகள் இருக்காது. என்னாலும் கண்ணீரோடும் கவலையோடும் என் முன்னால் நீ வருகின்ற பொழுது இந்த அம்மாவின் மனது பட்ட பாடை நீ அறிவாயா? உன் மனது பட்ட வேதனையை நான் அறிந்ததனால்தான் என் மனதும் அத்தனை வேதனையை சந்தித்தது. என் பிள்ளையே, இல்லாது போக இனி உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு இன்பங்களையும் துன்பங்களையும் நீ சந்தித்துதான் ஆக வேண்டும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடக்கும் என்ன கிடைக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் மனதிற்குள் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் கூட உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடும். இந்த காலம் உனக்கு நல்ல பதிலை சொல்லும். இந்த வாழ்க்கையில் உனக்கு தரவிருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் நான் தெளிவாக உனக்கு கொடுத்து விடுவேன். உன்னை குழப்ப துடிக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக உன்னை நான் வாழ வைப்பேன். எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரம் என்று நினைத்தாயோ அது நிரந்தரம் கிடையாது. எதுவுமே நிரந்தரமில்லாத வாழ்க்கை அல்லவா? எந்த ஒரு விஷயமுமே இந்த வாழ்க்கையில் நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை உன்னுடைய மனநிலையில் என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ செய்ய வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இத்தனை நாளும் நீ தொலைத்தது எல்லாம் மீண்டும் உன் கையில் வந்து சேரும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையை, கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீ கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றாய். ஒரு சில விஷயங்கள் உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது நல்லதற்கு நடக்கின்றதா அல்லது இது கெட்டதற்கு நடக்கிறதா என்று. நல்லதற்கு நடந்தாலும் சரி, கெட்டதற்கு நடந்தாலும் சரி, நடப்பது உனக்குத்தான். யாரும் உன்னோடு வந்து இதை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. யாரும் இது உன் வாழ்க்கையில் நடப்பதை எண்ணி உனக்கு கஷ்டம் வந்து விட்டதே என்று சொல்லி உன்னுடைய கஷ்டங்களில் பங்கெடுத்து கொள்ளப் போவதில்லை. எவ்வளவு பிரச்சனைகள் உன்னை சுற்றி வந்தாலும் வேடிக்கை பார்க்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கான ஒன்றை பெற்றே தீர வேண்டும் என்கின்ற வெறி எப்பொழுதும் உன்னுள் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ அடைய நினைப்பதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எந்நாளும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வீழ்த்திவிட நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு சாதகமாக இல்லை என்று எண்ணி வருந்தாதே. வரப்போகின்ற நாட்கள் உனக்கான நாட்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரப்போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க முடியாது. நீயாக ஏற்றுக்கொள்ளும் வரை நீ அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பாயானால் யாராக இருந்தாலுமே உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கத்தானே முயற்சி செய்வார்கள். உன்னை பற்றி எதற்கு அவர்கள் கவலைப்பட போகின்றார்கள்? உன்னை பற்றி கவலைப்பட்டு அவர்களுக்கு என்னவாக போகின்றது? நீ கஷ்டப்பட்டால் அதை நினைத்து சந்தோஷப்பட்டு அவர்கள் மனதை தேற்றிக்கொள்ள துடிப்பார்கள். என் தங்கமே, நான் சொல்வது போல உன் கைகளில் நீ விரும்பிய ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அதை கிடைத்து விட்ட நேரம் நீ சாதித்து விட்டதை உணர்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தந்ததையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எல்லா துன்பத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுத்த இந்த வராகிக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ நன்றியும் சொல்வாய். அம்மாவின் அன்பு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு நான் தினம் தினம் கொடுக்கின்ற வாக்கு எதற்காக தெரியுமா?
என் குழந்தை ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கி தவிக்கும் பொழுது, ஏதாவது ஒரு விஷயத்தில் மனம் உடைந்து நிற்கும் பொழுது தவறான எந்த ஒரு முடிவுகளையும் நீ எடுத்துவிடக்கூடாது. தவறான எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்துவிடக்கூடாது. அதற்கு பதிலாக உனக்குள் அந்த ஆறுதலை கொடுக்கவும் உனக்குள் அந்த மனதைரியத்தை கொடுக்கவும் தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேனே தவிர, சட்டென்று ஒரு அதிசயத்தை நடத்துவேன் என்று நான் சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா, அம்மா நமக்கு நல்லதை நடத்தப் போகிறாள் என்று. எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கையில் மாயாஜால வித்தைகள் போல ஒரு இரவிலேயே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ கனவு கண்டால் அது ஒரு நாளும் நடக்காது. எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு படிப்படியாகத்தான் நீ முன்னேறி சென்று பெற நினைக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை பெற நினைக்கும் பொழுது அதில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ மீண்டும் மீண்டும் மீட்டெடுக்க நினைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அழிக்க நினைப்பவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை வேரூன்றி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களை நீ பொய்யாக்க வேண்டும். உன்னுடைய எண்ணம்தான் உன் வாழ்க்கையாக மாறி இருக்கிறது என்பதனை அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். யாருக்கும் எந்த பதிலையும் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னை குறை சொல்கின்ற யாரும் இங்கு உத்தமர்கள் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு யாருக்கும் எந்த விதத்திலும் என் பிள்ளை மனதளவில் நீ உன்னை வேதனைப்படுத்தி கொண்டு அவர்களை சந்தோஷப்படுத்த நீ நினைத்து விடாதே. இந்த வராகி இன்று உன் முன்னால் தோன்றி சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியம். உன் வாழ்க்கையில் நல்ல நிலை என்பது நீ செய்கின்ற முயற்சிக்கு உனக்கு பரிசாக நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. யார் என்ன சொன்னாலும் அதை நினைத்து வருந்தாமல், யாருடைய வார்த்தைகளையும் எண்ணி என் பிள்ளை பெரிதாக வேதனைப்படாமல் உன்னுடைய வெற்றியை இவர்களுக்கெல்லாம் நீ பரிசாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டாலே போதும். என்றென்றும் உன்னை வழிநடத்த நான் வந்து கொண்டே இருப்பேன். எப்பொழுது என் பிள்ளை இந்த அம்மாவினுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உனக்கு கஷ்டமாக தெரிகின்ற விஷயங்கள் எல்லாமுமே என் வாக்கினை கேட்டு நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் அவை எல்லாமும் உனக்கு நன்மைகளை தொடர்ச்சியாக தரும். உன் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷங்களை கொடுக்கும். இதை புரிந்து கொண்டு நீ உனக்கு ஏற்றதை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு அடியும் தெளிவாக எடுத்து வை. எந்த நேரத்திலும் உனக்கான மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் தெளிவானதாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு ஒளிந்து போகும்.
எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கென்று நான் தரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி கொடுக்கும். ஒவ்வொரு விடியலும் என் பிள்ளைக்கு வெற்றி விடியல். நாளைய விடியலில் நீ நிச்சயமாக ஒரு மிக பெரியதொரு மாற்றத்தை சந்திப்பாய். ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உன்னை நெருங்கி வருவதை கண்கூடாக காண்பாய். இதற்கு தானே ஆசைப்பட்டோம் என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.